NextGen நேயர்கள் அனைவருக்கும் டாக்டர் ஓம் சக்தி ராஜாவின் கொடான கோடி நமஸ்காரங்கள். நாம் இப்போ கார்த்தி மாதத்தினுடைய பலன்களை பார்க்குறோம். கார்த்திகை மாதம் தீபத் திருநாள், அனைவரதுடைய வாழ்க்கையினுடைய இருளை போக்கக்கூடிய ஒரு மாதம். முருகனுடைய பரிணாம வளர்ச்சிகள் பெற்ற மாதம். ஏன்னா முருகனை வளர்த்தது கார்த்திகை பெண்கள் தான். அப்போ சிவனுடைய மைந்தனாகிய இந்த முருகப்பெருமானுடைய விசேஷ ஆலயங்களில் நிறைய பூஜை புனஸ்காரங்கள் நடக்குது. இந்த பூஜை புனஸ்காரங்களில் கலந்துண்டு இந்த மாதத்தினுடைய பலன்களை நம்ம எடுத்துக்கலாம். முதல்ல இந்த மாதத்தினுடைய கிரக சஞ்சாரங்களை நம்ம பார்க்கலாம். இந்த மாதம் ஆங்கில தேதி பார்த்தோம்னா பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை, சித்திரை நட்சத்திரம், திரையோதசி திதி, தேய்பிறை, கார்த்திகை மாதம் ஜன்னம் பண்ணுது. இப்போ இந்த கார்த்திகை மாதத்தினுடைய கிரக சூழ்நிலைகள் என்ன அப்படின்னா, சனி பகவான் குரு பகவான் வக்ரகதியாக இருக்கிறார்கள். புதனும் வக்ரகதியாக இருக்கிறது. கார்த்திகை எட்டாம் தேதிக்கு பிறகு புதன் பகவான் வந்து விருச்சிகத்திலிருந்து துலாத்துக்கு பெயர்ச்சியாகிறார். கார்த்திகை இருபத்தொன்று வரை புதன் பகவான் வக்ரகதியாக இருக்கிறார். கார்த்திகை பதினோராம் தேதி வந்து சுக்கிர பகவான் துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கு பெயர்ச்சியாகிறார். கார்த்திகை இருபதாம் தேதி குரு பகவான் கடகத்திலிருந்து வக்ரகதியாக மிதுனத்தில் பயணம் படுறார். இந்த மாதத்தினுடைய கார்த்திகை இருபத்தி ரெண்டாம் தேதி முக்கியமான பெயர்ச்சி செவ்வாய் பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் வந்து விருச்சிகத்திலேருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறது. மூலா நட்சத்திரத்தில் பெயர்ச்சி ஆகிறது. ஆமாம், மூல நட்சத்திரத்தில் பெயர்ச்சி ஆகக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, யாருக்கு கேது தசை கேது புத்தி நடக்குதோ அவங்களுக்கு உண்டான பலன்கள் வந்து சுபிட்சமாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். மறுபடியும் சூரியன் வந்து கார்த்திகை இருபத்தொம்போதுக்கு பிறகு தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். சூரியனை மையமாக வைத்துத்தான் ஒரு மாத பலன்களை நம்ம எடுத்துக்கிறோம். அப்போ இந்த கிரக சஞ்சாரங்களை பார்த்தோம். இந்த கிரகங்கள் என்பது இந்த கார்த்திகை மாதத்தில் சனி பகவான் குரு பகவான் வக்கரகதியாகவும், புதனும் வக்கரகதியாகவும், செவ்வாய் பகவான் அஸ்தங்கம் பெற்றும் இருக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கிறது. அப்போ இந்த கார்த்திகை மாதம் பன்னெண்டு ராசிக்கும் எவ்வித பலன்களை கொடுக்க போகிறது, சூழ்நிலைகள் என்ன, எப்படியெல்லாம் நம்மளை நம்ம பாதுகாப்பு பண்ணிக்கலாம் அப்படின்றத நம்ம விரிவாக விளக்கமாக பார்க்கலாம். இந்த மாத பலன்கள் என்பது ஒரு ஃபிஃப்டி பலன் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான். உங்களுடைய முழு பலன்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஜனன ஜாதகத்தினோடு இந்த கோச்சார ரீதியான பலன்களை ஒப்பிட்டு பார்த்து தான் செய்யணும். இப்போ ஒரு குரு பகவான் இருக்கார் அப்படின்னா இந்த ஜனன ஜாதகத்தில் உங்கள் குரு பகவான் எந்த நட்சத்திரத்தில் இருக்கார், அந்த நட்சத்திர அதிபதி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் இருக்கா அல்லது கேந்திரஸ்தானத்தில் இருக்கா, திரிகோணஸ்தானத்தில் இருக்கா அப்படின்றதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி தான் உங்களுடைய முழு பலன்கள் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும், சாதக பாதக நிலைகள். சரி, முதல்ல இந்த மாதத்தினுடைய பலாபலன்களை நம்ம பார்க்கலாம். மிதுன ராசி அன்பர்களே, ஜென்மகுரு ரெண்டாம் இடத்துக்கு போனார், மறுபடியும் ஜென்மகுருவாக வரார். ஜென்மத்தில் குரு இருக்கக்கூடிய காலங்கள் நம்மை காட்டிலும் பிறருக்கு உபகாரியாகத்தான் இருக்கும். ஆமாம், ஜென்மத்தில் குரு இருக்குதுன்னா திக்பலம் தான் சொல்கிறா. இருந்தாலும் தன்னை காட்டிலும் சமுதாயம் சார்ந்த பணிகளிலும் பிற மனிதர்களுடைய அக்கறையிலும் இப்படி தான் இருப்பா. அவ வித்தகராக இருப்பார். ஏதாவது ஒரு வித்தை கற்றுக் கொடுக்கும் தொழில் ஸ்தானத்தில் இருப்பார். பேச்சில் வல்லவராக இருப்பார். அதுமாதிரி ஜென்மத்தில் குரு வரும் காலம் தன்னை வருத்தி கொண்டு பிறருக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அதனால் நீங்கள் யாருக்கு போயிட்டு ஹெல்ப் பண்ணாலும் அவங்க எல்லாமே நல்லா இருப்பா. அப்போ எல்லா ஆன்மாக்களும் சந்தோஷப்படும் போது கண்டிப்பாக உங்களுக்கு சந்தோஷங்கள் தாண்டவம் ஆடும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய சுய முயற்சிகள் வந்து பெரிய அளவு வெற்றி பெற முடியவில்லை அப்படின்னு தான் ரெண்டு நாள். ஏன்னா இந்த கேது மூணாம் இடத்தில் இருக்கிற வரைக்குமே நிறைய எஃபெக்ட் போடுற மாதிரி இருக்குது. ஒரு நாளில் முடியக்கூடிய வேலைகள் வந்து பார்த்தோம் அப்படின்னா தொடர் இழுபறியாக இருக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. அப்போ இந்த மாதத்தில் உங்களுக்கு உத்தியோகம் மாறும், தொழில் மாறும், இடம் மாறும். கண்டிப்பாக ஒரு கம்பெனியிலிருந்து வேறொரு கம்பெனிக்கு செல்லக்கூடிய விஷயங்கள், வீடு மாற்றங்களாகும். முக்கியமாக ஒரு வாடகை வீட்டில் இருக்க இன்னொரு இடத்த மாறக்கூடிய வாய்ப்புகள் நடக்கும். அதே காலகட்டத்தில் கடன்கள் வரக்கூடிய வாய்ப்புகள், கடன்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள், கடன்கள் அடைவுபட்டு புதிய கடன்கள் உருவாகக்கூடிய வாய்ப்புகள், இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் நடக்கும். உடல் சார்ந்த விஷயங்கள், மனம் சார்ந்த விஷயங்கள் பாதிக்கப்படும். கண்டிப்பாக அதில் ஆரோக்கியமாக இருப்பதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்திக்கணும். ஆமாம், உடல் ரீதியான துன்பங்கள் இருக்குது, மன ரீதியான துன்பங்கள் படுறவங்களுக்கு யோகா, மெடிடேஷன் இது எல்லாமே சிறப்பை தரும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஆறாம் இடத்தில் கிரகங்கள் இருக்கக்கூடிய காலங்கள் வந்து ருணம், ரோகம், சத்துருக்குண்டான காலங்கள். அப்போ எதிரிகள் வீழ்கிறாரா, எதிரிகள் உருவாகிறாரா, கடன்கள் அடைவு பெறுகின்றன, கடைவுகள் உடைவு பெறுகின்றன அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து கிரியேட் பண்ணணும். அது உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து தான். ஆறாம் இடம் பலம் பெற்றவன் தான் அசுர வளர்ச்சியாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அவர்களுக்கு இல் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்கின்றன அப்படின்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். என்ன ஒரு படைத்தலைவனாகவும் பராக்கிரசாலியாகவும் இருக்கிறான்னா ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதிகள் வந்து வலுத்திருக்கணும். ஆனால் அவர்களுக்கு குடும்பம் என்பது கேள்விக்குறியாகத்தான் இருக்கும் என்பதுதான் ஜோதிட விதியாக இன்றளவும் இருக்கிறது. அதனால் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் வேலை பளுகள் அதிகரிக்கும், வேலை வாய்ப்புகள் உருவாகும், இடமாற்றங்கள், தொழில் மாற்றங்கள், தொலைதூர பயணங்கள், தூரதேச பயணங்கள் எல்லாமே சிறப்பை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. மக்களோடு மக்களாக பணி செய்யக்கூடிய அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு பதவிகள் பறி போகும் நிலைகள் உருவாகும். ஆமாம், பதவிகளே மாற்றம் அடையும். ஒரு இலாக்காவிலிருந்து இன்னொரு இலாக்காவில் மாற்றுவாங்க. அல்லது இந்த காலகட்டத்தில் வார்த்தை ஜாலங்கள் ஏதாவது நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களை கட்சியிலிருந்தே தூக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் எல்லாம் நடக்கும். ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு. ஆமாம், தந்தை சார்ந்த உறவுகளில் விரோதங்கள் பகைக்கும். அதனால் வார்த்தைகள் போர் வேண்டியதில்லை. இடப்பிரச்சனை, நிலப்பிரச்சனை, உங்களுடைய பாதம் சார்ந்த பிரச்சனைகள் இதெல்லாம் வருது அப்படின்னா கொஞ்சம் மருத்துவத்தோடு சம்பந்தப்படுத்துறது நல்லது அப்படின்னு சொல்லலாம். இந்த மிதுன ராசி என்பர்கள் பெருமாளினுடைய பாதங்களை வழிபடுவது மிகப்பெரிய ஒரு யோகத்தை தரும். வாழ்க வாழ்க வாழ்க.